Welcome to Autokaaran SeaFoods. கல்யாணம் முடிஞ்சு ஒரு 40-45 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் மம்பட்டியை கையில் எடுக்கிறேன். வேலைக்குன்னு வந்திருக்கேன். பெரிய வஞ்சர கருவாடு மட்டும் நான் தான் எடுக்கணும். இவன் வந்து எடுத்தா இவனுக்கு யாரும் ஹெல்ப்புக்கு போகாதிய அப்படின்னு சொல்லியே ஒரு வஞ்சரத்தை வச்சிருக்காங்க. சூரிய பகவானே, நல்ல கருவாடு செட் ஆகிருக்கணும். கொஞ்சம் டே ஒரு கைப்பிடிடா, நல்லா இருப்ப. இந்த கருவாடு வந்து நல்லா செட் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன் உயரத்துக்கு இருக்கு, நல்லா பிங்க் கலர்ல இருக்கு பாருங்க ப்ரோ. இந்த ரெக்கை இந்த தலையோடு இப்படி கட் பண்ணி எடுத்துரும். எடுத்துட்டு 90% மீட்டாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் இந்த மாதிரி பெரிய மீனெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த முள்ளை வந்து நம்ம கட்டாயமாக எடுத்தாகணும். ஸோ வந்து 100% உங்களுக்கு இந்த மாதிரி மீன்ல இருந்து கருவாடு வந்துச்சுன்னா ஃபுல்லாகவே 100% மீட்டாக தான் வரும். ஸோ இந்த மாதிரியான பேக்கிங்கில் தான் நம்ம Autokaaran SeaFoodsல பட்டறை வஞ்சரம் கருவாடாகட்டும், பட்டறை கட்டா கருவாடாகட்டும், பட்டறை வஞ்சரம் தலையாகட்டும், இது மாதிரி அனைத்து வகையான ராமேஸ்வரம் உலர் கருவாடுகளும் நம்ம Autokaaran SeaFoodsல இருக்கு. மாலத்தீவு மாசி கருவாடு இருக்கு, மாலத்தீவு மாசி தூள் இருக்கு. உங்களுக்கு வேணுங்கிற கருவாடை ஸ்கிரீன்ல தெரியிற ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு புடி ஒரு கடி, வீடியோ முடிஞ்சு.